ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் நித்து கவினோட அம்மா. நாங்கள் இப்போ என்ன வீடியோ போட்டிருக்கோன்னா, எங்கே போயிட்டுருக்கோன்னா ராமேஸ்வரம் போயிட்டுருக்கோம். ராமேஸ்வரம்னா ராம்நாடு, ஆர்எஸ் மங்கலம், எங்கள் மாமனார் ஊர், எங்கள் வீட்டுக்காரர் பிறந்த ஊர். இது பத்து வருஷம் ஆகுது பசங்க பிறந்து இது வரைக்கும் போனதே இல்லை. கொஞ்சம் ஒரு சூழ்நிலையால் போகிறதே இல்லை. இப்போ சரி பத்து வருஷம் ஆகுதா, சரி எங்கள் மாமனாரும் கூப்பிட்டுட்டே இருக்காங்க, திருவிழா அங்கே, சரி போகலான்னு கிளம்புனோம். இது எந்த இடம்னா கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு. இது பார்க்க சூப்பராக இருக்குது பாருங்கள், ஏர்போர்ட் மாரி இருக்குது. உள்ளே புதுசாக கட்டியிருக்காங்க. இப்போ கோயம்பேடுலாம் இருக்குல்ல, அங்கே எல்லா பஸ் ஸ்டாண்டும் வர மாரி இங்கே கேளம்பாக்கம் அதேமாரி எல்லா ஊருக்கும் போகிற பஸ்ஸு இங்கே தான் நிற்கிது. ஆனால் உள்ளே போனால் நம்ம பஸ் ஸ்டாண்டு போகிற ஃபீலே இல்லை, ஃபுல்லாக ஏர்போர்ட் உள்ளே இருக்க மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்குங்க, பாருங்கள், நல்லா இருக்குது. அப்புறம் நாங்கள் வந்து ஆல்ரெடி ப பஸ்ஸுக்கு புக் பண்ணல, இப்போ தான் பண்ணலான்னு போனோம். பண்ணலான்னு போனால் உட்கார சீட்டே கிடைக்கல, படுத்துட்டு போகிற சீட் தான் கிடச்சிதா, அதுவும் ஹெவி டிக்கெட்டு. அது என்ன பண்ணுறது, லாங் வேறு போகிறோம், பசங்களை சேஃபாக கூப்பிட்டு போகணுன்ட்டு அந்த டிக்கெட்டும் புக் பண்ணியாச்சு. புக் பண்ணிவிட்டு சரி ஒரு அப்படியே ஒரு ரவுண்டு இது பண்ணலான்னு சுற்றி பார்த்தோம். பயங்கரமாக இருக்குது பஸ் ஸ்டாண்டு, செம்மையாக கட்டியிருக்காங்க. இதுதான் நாங்கள் புக் பண்ணியிருக்க பஸ்.
ஹாய் சொல்லு.
சீட்டு சீட்டு உள்ளே தான் உட்காந்துட்ருக்கோம் உள்ளே.
எங்க போறோம் நம்ம?
ராமேஸ்வரம்
ராமேஸ்வரம் போறோம் நாங்க.
ஆமா, பாருங்க, அங்க பஸ்ல போய் இருக்கு, திருப்பி மேல இருக்காங்க.
இங்க பார்த்து பேசு, இங்க பார்த்து பேசு. சொல்லு, இப்ப இவங்களுக்கு சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. நாங்க இப்ப எங்க போறோம் தெரியுமா? சொல்லு.
நாங்க எங்க பண்றோம்னா ஊருக்கு போய் ரோடு பார்க்க போறோம்.
ம் சொல்லு.
அப்புறம் வந்து மொட்டை அடிக்க போறோம் நிச்சயத்தை நானே. அப்புறம் நான் வந்து மொட்டை அடிச்சுட்டு கோயிலுக்கு போய் அப்புறம் வந்துட்டு போய் என்ன கோயிலுக்கு
தம்பி எப்படி பேசணும்.
உட்காந்துருக்கா, அதுங்கிட்ட நான் போக போறேன்.
இதுதான் எங்கள் மாமனாரோட வீடு, எங்கள் வீட்டுக்காரியோட வீடு.
நாங்கள் வந்தது மணி அஞ்சு மணிக்கு வந்தோங்க. நைட்டு ஆறு மணிக்கு ஏறி விடிகாலை அஞ்சு மணிக்கு. இது வந்து கிறிஸ்டின் கோவில். எங்கள் வீட்டுக்காரோட வீடு இருக்குல்ல, மாமனார் வீடு, அந்த வீட்டுக்கு எதிரவே இருக்குது கிறிஸ்டின். இந்த கோயில் பேர் வந்து சின்னப்பர் கோயில் தான். அந்த ஏசப்பா வந்து இது வந்து வே வேளாங்கண்ணிலாம் பண்ணுற மாரி செம்ம கிராண்டாக பண்ணியிருக்காங்க. நான் இந்தமாரி கிறிஸ்டின் கோயில் இந்த மாதிரி கிராண்டாக பண்ணி நான் பார்த்ததே இல்லை. எனக்கு ஒரு ஃப்ளாக் போடுறதுக்கே நிறைய வீடியோ எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதை ரெண்டாக தான் போடலாம் அப்படின்னு. இவங்கெல்லாம் இப்போ வந்து இந்த திருவிழா பத்து நாள் நடக்குமா, பத்து நாளும் இந்தமாரி லாஸ்ட் டே, இது லாஸ்ட் டேக்கு ரெண்டு நாள் முன்னாடி இது. இவங்க வந்து ரெண்டு ஊர் சேர்ந்து பண்ணுறாங்க. ரெண்டு ஊர் சேர்ந்து அந்த ரெண்டு ஊரும் இது மாதிரி கொடி பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஜெபம் பண்ணிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு வசனம் சொல்லிக்கிட்டு அப்படியே அந்த ஊரையே சுற்றி சுற்றி எல்லோரும் பயங்கரமாக வராங்க. பட்டாசு பயங்கர பட்டாசு வெடிச்சிட்டு அதுவும் ஒரு ஜாலியாக இருந்தது. பாருங்க, பயங்கரமாக இருந்தது. பாட்டு பாடிக்கிட்டு புதுசாக இருக்குது. நம்ம வேளாங்கண்ணி கூட இந்த மாதிரி நான் போய் பார்த்ததில்ல. இந்தமாரி திருவிழா டைம் போனது கிடையாது. கிறிஸ்டின் கோயிலில் இது ரொம்ப கிராண்டாக பண்ணியிருந்தாங்க. அந்த அவங்க ஏரியா ஸ்டார்ட் ஆகி ரெண்டு ஊருக்கும் லைட் செட்டிங்கு ஃபுல்லாக மைக் செட்டு பாட்டு கீட்டுன்னு பயங்கர அமர்க்களமாக இருந்தது. ஜெபம் பண்ணிக்கின்னு பாடிக்கிட்டே ஃபுல்லாக அப்படியே எல்லா சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் கொடி பிடிச்சிக்கிட்டு பாடிக்கிட்டே போகிறாங்க. ஒரு இது நான் பார்க்குறது இதான் ஃபஸ்ட் டைமு. இது எனக்கு புதுசாக தான் இருந்தது. ஃபுல் ரவுண்டு அப்படியே ஃபுல்லாக ரவுண்ட் அடித்து மறுபடியும் சுற்றிக்கிட்டே மறுபடியும் இது கோயிலுக்காக வருவாங்க. அப்புறம் ஃபுல்லாக லைட் செட்டிங், ஓ பட்டாசு பயங்கரமாக. இப்போல்லாம் எங்கள் வீடியோஸ் அந்தளவுக்கு வியூவர்ஸே போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எல்லாம் எங்கள் வீடியோவை மறுபடியும் நல்லா பார்க்கணும். லைக் போடுங்க, கமெண்ட் சொல்லுங்கள், எந்த மாதிரி வீடியோ போடணுன்னு சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஊருக்கு போயிருந்ததால் கொஞ்சம் எங்களால் வீடியோ பண்ண முடியாததுனால தான் வீடியோவே ஒரு டூ டேஸாக த்ரீ டேஸாக போடவே முடியல.
ஃபுல்லாக பயங்கரமாக இருக்குங்க.
கொடியை தூக்கி மேலே பிடிடாங்க.
இந்த ஊர் மக்கள்லாம் ஒத்துமையாக ரொம்ப இதுவாக ஒன்று மண்ணுமா இருந்து இந்த திருவிழாவை நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. மறுபடியும் அந்த திருவிழா இந்த வீடியோ இதோட முடியல, இன்னும் நிறைய இருக்குது. அடுத்த வ்ளாகில் போட மோ போடுறேன் நான். அது இப்போதைக்கு என்னால் முடிஞ்ச இந்த வ்ளாக் போட்டிருக்கேன், பாருங்கள். மறுபடியும் இவங்க பாட்டு பாடிக்கிட்டே இந்த கொடியை எடுத்துகிட்டு மறுபடியும் கோயிலுக்கே வந்து அங்கேயே ஒரு ப்ரேயர் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் பாட்டெல்லாம் பாடிட்டு அதுக்கப்புறம் இந்த கொடியெல்லாம் வச்சுட்டு விடுவாங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். மெயினாக எங்களுக்கு இன்னும் ரொம்ப சப்போர்ட்டாக நீங்கள் இருக்கணும். அவ்வளோதான். இதோட அப்படியே கோயிலுக்கு உள்ளே வந்துடுவாங்க. இதான் மறுபடியும் பார்த்தீங்களா கோயிலோட என்ட்ரன்ஸ் இதுதான்.
செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட அடுத்த விளாக் போடுறேன். அடுத்தடுத்து என்னென்ன இருக்குன்னு நீங்கள் பாருங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.